அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் மதுரையில நடக்கிற சண்டே மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது ஞாயிற்றுக்கிழமை காலையில வைகை ஆத்துக்கு அருகிலே பாத்தீங்கன்னா மீனாட்சி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், அதாவது மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் கிட்ட நடக்கிறது. இன்னைக்கு வந்து இந்த சண்டே மார்க்கெட்ல, அதாவது சந்தையில என்னென்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். நிறைய கோழிகள், நாய்க்குட்டிகள், அது போக வளர்ப்பு பிராணிகள், செல்ல பிராணிகள் நிறைய வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. என்ன ரேட்டு வருது, என்ன ரேட் இருந்து ஸ்டார்டிங் வருது, என்ன இதுன்னு பார்த்துடலாம். அப்படியே முடிஞ்சா அவங்க கான்டாக்ட் நம்பரும் கேட்டு போட்டுருவோம். அவங்க வந்து நேரடியாக கான்டாக்ட் பண்ணிட்டு தெளிவாக பார்த்து வாங்கிக்கிங்க. ஓகே, அப்படியே நம்ம பதிவு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க பதிவு.
Welcome to Tamil Singam channel.
தம்பி வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
செல்லூர் கீழத்தூர்.
செல்லூர். இன்னைக்கு வந்து புறா கொண்டாந்துருக்கீங்களா, வாங்கியிருக்கீங்களா?
வாங்கிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க. இது வந்து என்ன ரேட் வருது?
400.
400 ரூபாய். எத்தனை புறா இருக்கு?
10 புறா.
8 புறா. என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
400 400
200 ரூபாய்க்கு 8 புறா வாங்கியிருக்கீங்க.
200 ஒரு புறா.
ஒரு புறா 200 ரூபாய்க்கு. அப்ப எத்தனை 8 புறானா 1500 ரூபாய்க்கு மேல வாங்கியாச்சா? இங்க எப்படி மத்த சந்தையை விட ரேட்டு பரவாயில்லையா இல்ல ரேட் அதிகமா?
இல்ல கம்மி தான், கம்மி.
ரேட் கம்மி தான். நீங்க ரெகுலரா வாரம் வாரம் வந்துடுவீங்களா? சரி, ஓகேப்பா. ரொம்ப அப்படியே உள்ள பார்த்தோம்னா பூரா ஒயிட்லேயே சேர்ற புறாக்கள் கொண்டாந்துருக்காங்க. கிட்டத்தட்ட எத்தனை உருப்படி இருக்குன்னு தெரியல. ஆனா வணக்கம், நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க. வாய்ஸ் மட்டும் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திருமங்கலம் தான், திருமங்கலம்.
திருமங்கலம்.
ம்.
திருமங்கலத்துல இருந்து வந்திருக்கீங்க. பூராமே ஒயிட்லேயே கொண்டாந்துருக்கீங்க. பூராமே வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாண்ணே, வளர்த்து கொண்டு வரோம்.
சரி சரி. இதெல்லாம் பேர் என்ன ரேட்னா வருது?
இது வந்து 400 ரூபா.
400 ரூபா வருது ஜோடி.
400 ரூபா ஒரு ஜோடி.
ஒயிட் வந்து ரேட் கொஞ்சம் காஸ்டாக தான் இருக்கு. ஆனால் 400 சொல்றீங்க.
ஒயிட்டு காஸ்ட்டு தான், நமக்கு அர்ஜென்ட்டு விற்கணும்.
அப்படிங்களா?
ஆமாம்.
சரி, இது வந்து எத்தனை பேர் இருக்குங்க?
இப்போ 23 ரூபா இருக்கும்.
23.
ஆமாம், 11 ஜோடி இருக்கு.
11 ஜோடி இருக்கு. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனல் 400 தான்.
400, அது கம்மியாக ஆகாது. சரி சரி. இது என்ன ரகத்துல சார்?
இது தவிடால் தான்.
தவிடால் தான். சரி, ஓகே. இந்த மாதிரி புறா வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை இங்கே மார்க்கெட் வந்து வாங்கிக்கலாம்?
மார்க்கெட் வந்தால் தான்.
மார்க்கெட்டே வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம், ரொம்ப நன்றி.
சரி, ஓகேண்ணா.
தம்பி வணக்கம், உங்க பேர் அறிமுகப்படுத்திங்க.
அஜய் என் பேரு.
எவ்வளவு பூனைக்கு கொண்டு வந்திருக்கீங்க?
பூனை 4 பூனை கொண்டு வந்தோம்.
என்ன பிராண்ட் பூனை?
இது பர்ஷியன் கேட்டுன்னு சொல்லுவாங்க.
சரி சரி. எத்தனை நாள் குட்டி?
இது 2 மாசம் குட்டி.
2 மாசம் குட்டிங்களா?
ஆ
சரி.
இப்போ 2 மாசம் கூட பெர்ஷியன் கிட்டன் கொண்டாந்துருக்கீங்க.
ஆ
இந்த கிட்டன் வந்து என்ன கலர்ல சேரும்?
இது நிறைய கலர்ல வரும்.
இல்ல நீங்க வச்சிருக்க என்ன கலர்ல சேருன்னு கேட்டேன்.
நான் வச்சுக்க என்ன கலர்? அது நிறைய கலர் வச்சிருக்கோம் வீட்டுல.
நிறைய கலர் வச்சிருக்கீங்க.
6 பூனை பெரிய பூனை இருக்கு.
6 பெருசா 6 இருக்கா?
6 இருக்கு.
பேரா வச்சிருக்கீங்க.
பேரா வைக்கல, ஒரு மேலு, மிச்சம் 5மே இது ஃபீமேல்.
5 ஃபீமேல்.
ம்.
எப்படி அத்தனை வச்சு மெயின்டைன் பண்ண முடியுமா?
அதெல்லாம் பண்ணிடுவாங்க. எங்க வீட்டில் சுத்தி குட்டன் இந்த இது இவங்களுக்கு கொடுக்குற அந்த கடையில வைக்கிற ஃபுட்டு கொடுக்குறது.
ஃபுட்டெல்லாம் என்ன மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க? கடையில கொடுக்கறது தான். சரி, ஓகே.
இதுல வந்து கிட்டன் வந்து எத்தனை சேல்ஸுக்கு இருக்கு?
இப்போ இருக்கு வீட்டில் ஒன்றும் 10 பூனை. இப்போ சேல்ஸுக்கு வந்துருக்குது.
10
நான் 5 பூனை வந்துச்சு, அதில் சேல்ஸ் ஆயிடுச்சு.
5 கொடுத்தாச்சு. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
சொன்னது 3500 சொன்னால் 3 ரூபாய்க்கு 2800 இந்த மாதிரி வாங்கிட்டு.
2700 இந்த மாதிரி பேசினா அனுசரிச்சு தருவீங்க. சரி, ஓகே.
ஆ அவ்வளோதான்.
இது வந்து எத்தனை நாளான கிட்டன்னு சொன்னீங்க?
2 மாதத்துக்கு.
2 மாசம் கிட்டன். இந்த மாதிரி கிட்டன் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணலாம்.
எனி டைம் கிடைக்குமா?
எனி டைம் கிடைக்கும் வீட்டில்.
கான்டாக்ட் நம்பர் கொடுக்க முடியுமா?
ஆ
சொல்லுங்க
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லுங்க.
638311666948.
வேறு சரி, எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
அஜய். நாங்கள் பார்க் டவுன்லேருந்து வரோம்.
Park town. சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
சொல்லுங்க.
என் பேர் வசந்தனே.
எங்கிருந்து வர்றீங்க?
நான் இங்கே பெரியார் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருந்து வந்துருக்கேன்.
வார வாரம் இந்த சந்தைக்கு வந்துருவீங்களா? சண்டே மார்க்கெட்டு.
ஆமாம், வார வாரம் வந்துடும்.
இப்போ நீங்க எவ்வளோ பெர்சன்ட் கேட் கொண்டு வந்திருக்கிறீங்க?
நம்ம மொத்தம் இப்போ ஒரு 7-8 கேட்டு கொண்டு வந்திருக்கோம். பெர்ஷியன் கேட்டு
7 8 கேட்டு கொண்டு வந்துருக்கீங்க. இதுல எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
எல்லாம் 2 மாதம் இருக்கு, 3 மாதம் இருக்கு.
Okay okay. எது 2 மாசம் குட்டி, எது 3 மாசம் குட்டிங்களா?
ஆமாம், இந்த பிளாக்கு அந்த ஒயிட் எல்லாம் 2 மாதம், இந்த ஒயிட்டு இந்த ப்ரௌன் எல்லாமே 3 மாதம் குட்டி.
ஓகேங்க. இது வேக்சின்லாம் எப்படிங்க?
வேக்சின் எல்லாமே போட்டு தான் இருக்கு எல்லாத்தையும்.
போட்டு தான் கொடுக்குறீங்களா? Okay okay. டிவார்மிங்ல எத்தனை நாளுக்கு அப்புறம் பண்ண முடியும்?
டிவார்மிங் ஒரு 40 நாள் ஆகும் நம்ம பண்ணிடலாம்.
40 நாள் ஆனக்கு மேலே தான் பண்ணணுமா?
ஆமாம்,
வேக்சின் எத்தனை நாள்ல பண்றீங்க?
வேக்சின் 45 நாள் ஆயிடலாம்.
45 நாள்ல பண்றீங்க. ஓகே. என்ன பிரைஸ் வருதுங்க?
கேட் வந்து நம்ம இந்த 2500லேருந்து 4500 வரை இருக்குங்க.
ஓகே. இப்போ நீங்க கையில வச்சிருக்கிறீங்களா?
ஆமாம், இது 3500 வரும்.
இது என்ன பிரைஸ் வருங்க? 3500. இது என்ன கலர்ல சேரும்?
இது ஜிஞ்சர் டு ஒயிட் மிக்சடு. ஆமாம், ஜிஞ்சர்னா இந்த ஃபுல் ஜிஞ்சரு, இது வந்து ஒயிட் மிக்ஸ் ஆகிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலரு.
இது போயிடுச்சு. அப்புறம் அப்படியே அந்த பிளாக் என்ன ஃபுல் பிளாக்கா?
ஆமாம், அது வந்து ஜெட் பிளாக்கு.
Jet black. அந்த கலர் மிக்சிங்ல வர்றது
கலர் மிக்சிங்ல இருந்தால் இந்த மாதிரி கேலிக்கோ இருக்கு. இதெல்லாமே ரேட்டு ஹை ப்ரைஸாக வரும்.
ஹை பிரைஸ் வரும். அந்த கலருக்குமே அந்த ஐஸோட கலருக்கு தகுந்த மாதிரி ரேட் காஸ்ட் மாறும்.
நம்ம வந்து 4,500 தான் கொடுத்துருக்கோம். ஆமாம், ப்ளூ ஐஸாக இருந்தால் அது தனி ரேட்டு.
அது தனி ரேட் வரும்.
நம்ம இப்போ கேட்டு மட்டும் இல்லாமல் டாக்ஸு, பேர்ட்ஸு, பெட்ஸில் வந்து எல்லாமே தான் நம்ம பண்ணியிருக்கோம்.
பெட் ஷாப் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களா?
நம்ம பெட் ஷாப் இல்லை, நம்ம இன்ஸ்டா பேஜ் வச்சு நம்ம பண்ணியிருக்கோம்.
சேல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆன்லைன்லேயே ஃபுல்லாமே சேல் பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ பெட்ஸ்ல டாக்ஸ்ல எடுத்தோம்னா என்னென்ன பப்பீஸ் கிடைக்கும் உங்ககிட்ட?
டாக்ஸ் எல்லா ப்ரீடுமே இருக்குங்க நம்மகிட்ட,
எல்லா பிரீடுமே இருக்கு.
இப்போ கரண்ட்ல என்ன பிரீடு இருக்குங்க?
எல்லா ப்ரீடுமே இருக்குது. கரண்ட்டாக இப்போ ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குது, லேப் இருக்குது, சிட்ஸு இருக்குது, பக் இருக்குது, இன்னும் நிறைய இருக்கும்.
ஜெர்மன் ஷெப்பர்ட் லாங் கோட் இருக்கா, புஷ் கோட் இருக்குங்களா?
எல்லா கோட்டுமே நம்மகிட்ட இருக்குண்ணே.
எல்லாம் எல்லாம் எத்தனை நாள் குட்டி இருக்கு?
நம்ம ஸ்டார்டிங் 45 டேஸ்லேருந்து கொடுத்துட்டு இருக்கோம் குட்டி எல்லாமே.
என்ன ரேட் காஸ்ட் வரும் ஜெர்மன் ஷெப்பர்ட்?
ஸ்டார்டிங் ரேட்டு 5000லேருந்து இருக்குண்ணே.
5000. எத்தனை நாள் ஆனுங்க பப்பி?
நம்ம 45 டேஸ்க்கு மேலே தான் கொடுப்போம் குப்பை எல்லாமே.
45 டேஸ்க்கு மேலே தான். சரி, ஓகே.
ஆமாம்,
இந்த மாதிரி பப்பீஸு கேட்ல வந்து கிட்டன் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம். All over India transport also பண்ணி.
டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் இருக்கு.
ஆமாம்,
டிரான்ஸ்போர்ட் எல்லாம் எப்படிங்க சார்ஜ் தனியாக பண்றீங்களா?
அது பஸ் சார்ஜ் தான். பஸ்ஸுக்கு டிக்கெட் எவ்வளவோ அதோட எக்ஸ்ட்ரா 100 ரூபா ஆகும்.
பஸ்ஸுக்கு உண்டான சார்ஜ். சரி, ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் தான் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ 7418249201.
பேருங்க?
என் பேர் வசந்த்.
சரி, ஓகேம்மா, ரொம்ப
ஓகே, ரொம்ப நன்றி.
அப்படிதான் அது எல்லாமே small conure, African, love birds, finches எல்லாமே வந்து நம்ம ப்ரீட் பண்ணுறோம். காக்டெயில் எல்லாமே நம்ம ப்ரீட் பண்ணுறோம்.
கண் நல்லா
சன் கனூர் வந்து ஹேண்ட் ஃபீடிங் சிக் இல்லை இப்போதைக்கு இல்லை நம்மகிட்ட, எடுத்து கொடுக்கலாம்.
சரிங்க.
இப்போ வந்து கொஞ்சம் இது எல்லாமே ஸ்மால் கனூர் வரும்.
இது வந்து என்ன பிரீட்ல சார் இருக்கு?
இதில் வந்து ஸ்மால் கனூர்லேயே பைனாப்பிள் கனூர்னு சொல்லுவாங்க.
ஸ்மால் பைனாப்பிள் கலர்
பைனாப்பிள் கனூர்னு சொல்லுவாங்க.
மறந்துடாது.
பார்க்காது பார்க்காது. எல்லாமே தனித்தனியாக டேப் போட்டு தான் வச்சிருக்கோம்.
சரி,
நல்லாவே ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். பழகும் நம்மகிட்ட கையில் எல்லாமே நல்லாவே பழகும்.
இது வந்து என்ன ரேட் வருதுங்க பேரு?
இது சிங்கிள் பீஸ் கணக்கு தானே. பீஸ் வந்து 2500 2000 அந்த மாதிரி வரும்.
பீஸ் கணக்கா 2000 2500 வருது.
ஆமாம், அந்த மாதிரி வருது.
ஜோடியா கொடுத்தீங்கன்னா
இல்லை, இது வந்து சிங்கிளாக பழகுறது தான் வந்து நல்லா கஸ்டமர்கிட்ட பழகும், அதுக்காண்டி இது.
ஓகே ஓகே.
இது வந்து வீண்டு சிக்குன்னு சொல்லுவாங்க. அதுல வந்து அது ஃபுல் டேர்ம்டு, அது செல்ஃப் ஃபீடிங் எல்லாமே எடுக்கும். இது வந்து நம்ம சப்போர்ட் ஃபீட்ல இருக்கு. ஹேண்ட் ஃபீட் பண்ணணும். ஒரு நேரம் நம்ம ரெண்டு நேரம் ஃபீட் பண்ற மாதிரி இருக்கும். இது 1800 அந்த மாதிரி வரும். அது 2000 வரும்.
இதுலேயே டிப்ஸ் எல்லாமே கொடுப்பீங்களா?
ஹேண்ட் ஃபீடிங் சிக்கன் உள்ள இருக்குண்ணா.
உள்ள இருக்கா? அது பார்க்கலாமா?
இன்னும் ஒரே நிமிஷம் எடுத்துக்கிறேன்.
எல்லாமே சிக்ஸு.
ஆமா, இது எல்லாமே ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு. இதுல வந்து பைனாப்பிள் கலர் இருக்கு, எல்லோ ஷேடட் இருக்கு, எல்லாமே இருக்கு. இது எல்லோ ஷேடட் கலர்.
இதெல்லாம் எத்தனை நாள்?
இது 45 டேஸ் இருக்கும். இது எல்லாமே வந்து 45 டேஸ் அந்த மாதிரி இருக்கும்.
45 டேஸ்
45 டேஸ் இருக்கும், 60 டேஸ் இருக்கும்.
இதுக்கெல்லாம் உணவுலாம் என்ன மாதிரி கொடுக்கலாம்?
இது பெட்ஸ் லைஃப் ஃபீடிங் ஃபார்முலா ஒன்று விற்கும்.
சரி சரி.
அதை வாங்கி நம்ம வாட்டர்ல சுடுதண்ணில் வந்து டைலூட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
இதுக்கு அந்த மருந்து இந்த மாதிரிலாம் கொடுக்குற மாதிரி தான்.
அது வந்து ஜென்ரல் மெடிசன் தான். பேர்ட்ஸ் கேர், அப்புறம் வந்து பேர்ட்ஸ் நீட் அந்த மாதிரி ஜென்ரல் மெடிசன் தான் இருக்கும்.
ஆ
அது வந்து இந்த கிளைமேட்டிக் சேஞ்ச் அப்போ அப்பப்போ ஒரு 3 ட்ராப் மட்டும் ஃபீட் பண்ணா போதும். அதுக்கு
ஓகே. இது போக வேற என்னென்ன பிரீடு வந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம எந்த பேர்டு கேட்டாலுமே எடுத்து கொடுத்தாங்க. ஹேண்ட் டேர்ம்டு, ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு இதெல்லாமே ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கேன்.
எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க.
மதுரைக்குள்ள எங்க எல்லா ஊருக்குமே டெலிவரியும் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம.
சரி, ஓகே. அந்த ஆப்பிரிக்கன் லோபேட்ஸ் வந்து என்ன ரேட் வரும்?
இது 1800 வரும்ண்ணே. அந்த வந்து ரிங்கு நான் ரிங் வந்து 1800 வரும்.
1000.
ரிங் வந்து 2000 அந்த மாதிரி வரும். எல்லாமே இந்த கண்ணை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும்.
அது ரிங்குக்கும் நான் ரிங்குக்கும் என்ன டிஃப்ரெண்ட்?
இந்த கண்ணுக்கிட்ட இருக்க அந்த ரிங் இருக்குல்ல, ஒயிட் கலர் ரிங் வந்து இந்த நான் ரிங்க்கு தெரியாது.
சரி,
அந்த ரிங் வெரைட்டி அங்கே மேலே ஏறுது பாருங்க.
ஓ,
ஆமா.
அந்த இதுக்கு இந்த ப்ளூக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கண்ணை சுற்றி ஒரு ரிங் மாதிரி இருக்கும். அது மட்டும் தான் வெரைட்டி. ஆமா, அது மட்டும் அது அழகா இருக்கும்.
அதான் டிஃப்ரெண்ட், வேற ஒன்றும் டிஃப்ரெண்ட் கிடையாது.
அந்த கலர் ரிங் இருக்குல்ல, அது மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் ஆகிற மாதிரி நல்ல கலரா இருக்கும்.
ஆ,
கொஞ்சம் கொஞ்சம்
இது வந்து என்ன ரேட் வருது இந்த ஆப்பிரிக்கன் லோபேட்ஸ்?
எந்த இதுதான் 1800 வரும். நான் ரிங் வந்து 1800 வரும். ரிங் வந்து 2000 அந்த மாதிரி வரும்.
2000.
இப்போ மார்க்கெட் வேல்யூ கூட, ஆனால் இன்னும் குறையவும் செய்யும், கூடவும் செய்யும்.
இன்னும் குறையும். சரி, ஓகே. இந்த மாதிரி லவ் பேர்ட்ஸு வேற சிக்ஸ் எல்லாம் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இப்போ வேணாலும் எது வேணாலும் பண்ணலாம். டேர்ம்டு பேர்ட்ஸ் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
என்னென்ன பண்ணிட்டு என்னென்ன பேட்ஸ் மட்டும் தான், வேற எதுவும் இல்லை.
எல்லா ஊருக்குமே கொடுத்துட்டு தான் இருக்கும். டேர்ம்டு பேர்ட்ஸ், ஹேண்ட் ஃபீடிங். ஆமா, பேர்ட்ஸ் மட்டும் தான் மெயினாக பேர்ட்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். யாருமே வாங்கி சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ,
எதுவுமே ஹோல்ட் பண்ணலாம் சேல் பண்றதில்ல. பேர்ட்ஸ் தான் எப்பயுமே நம்ம கையில இருக்கும்.
டெலிவரியில எப்படிங்க?
எல்லாமே நம்மளுக்கு வந்து கொரியர் சர்வீஸும் இருக்கு.
ஆ,
இங்க இது இருக்குல்ல, லாரி ஷெட்ல போட்டு விட்டு நம்ம டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். பஸ்ல வச்சும் டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி, இந்த மாதிரி வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
தாராளமாக கான்டாக்ட்.
உங்க நம்பர் தர முடியுமா இல்லை சொல்லுங்க.
நம்பர் சொல்றேன், 9585622522.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா நிறைய நிறைய கப்பீஸ் பப்பீஸ் நிறைய கொண்டாந்துருக்காங்க. நம்ம இதெல்லாம் என்ன ரேட் வருமா?
5 10 ரூபாயிலேருந்து இருக்குண்ணே மீன்.
10 ரூபாயில இருந்தா?
10 ரூபாயில இருந்து.
எது 10 ரூபாய்ங்க எடுங்க.
ஜீப்ரா இதா
இதெல்லாம் 10 ரூபாயா?
பாக்கெட்டே 30 ரூபா தான்.
பாக்கெட் 30 ரூபா.
பாக்கெட்டு 30 ரூபாய். எவ்வளவு பீஸ் இருக்கு அதுல?
6 பீஸ்.
6 பீஸ் இருக்கு.
ஃபைட்டர் 100 ரூபா வரும்.
100 ரூபாயா?
இன்னும் ஃபைட் எடுங்க.
ஃபைட்டர்ல என்னென்ன வெரைட்டி வச்சிருக்கீங்க?
ஃபுல் மோனா இருக்கு, கிரவுண்ட் டைல் இருக்கு, இந்த ஐட்டம் ஃபுல்லுமே இருக்கு.
இதெல்லாமே இருக்கு.
ஆமாம், வேறு கோல்டு இருக்கு.
சரி, ஓகே. கோல்டு பீஸ் அதுவா தனியா இருக்கு.
ஆமாம்.
அதெல்லாம் என்ன ரேட் வருதுமா கோல்டு பீஸ்?
200.
200.
எவ்வளவு பீஸ் இருக்கு அதுல? 4 பீஸ் இருக்குங்க.
4
ஓகே, 6 பீஸ் இருக்கு. 120 ரூபா.
120 ரூபா வரும். சரி, ஓகேம்மா. சரி,
ஓகே.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா ஃபைட்டர் பீஸ் வளர்த்துறதுக்கு வாட்டர் can டைப்ல பொம்மை குழந்தைங்க வளர்த்துற மாதிரி வச்சிருக்காங்க.
அவர்கிட்ட மைக் கொடுத்துடலாமா? அவரே டீல்ல பேச இல்ல, பேசலாமா?
அப்படியே பார்த்தோம்னா உள்ள மீன் எல்லாம் நிறைய கொண்டாந்துருக்காங்க, வளர்ப்பு மீன்கள்.
நோபல் செல்வம்.
அது போக அதுக்கு தேவையான தீவனம், செடிகள் முதற்கொண்டு கொண்டாந்துருக்காங்க டெக்கரேஷன் பண்றதுக்கு.
எஸ்பிஎம் ட்ரேடர்ஸா? எஸ்பிஎம் ட்ரேடர்ஸ் கொடுத்துட்டு
அண்ணா வணக்கம்.
சரி போடுங்க போடுங்க, பரவாயில்ல.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நம்ம வந்து மதுரை எம்என் கப்பின்னு சொல்லி கப்பியும் ஃபைட்டர் ஃபார்ம் வச்சிருக்கோம்.
சரி சரி. கப்பீஸ்.
இம்போர்ட்டர் கப்பீஸ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 வெரைட்டிஸ் ப்ரீட் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
அது போக ஃபைட்டர்ஸ் OHM இதா இருக்குடா, இதா இருக்கு பாருங்க.
பாக்குறதுக்கே வாட்டர் can டைப்ல பாக்குற சப்பு இருக்கு அழகா.
இது ஃபுல்லாமே இம்போர்ட் ஐட்டம். நம்ம தாய்லாந்துல இருந்து இம்போர்ட் பண்ணுவோம்.
சரி சரி.
2 வாரத்துக்கு ஒருக்க நம்ம இம்போர்ட் பண்ணி வந்துட்டே இருக்கோம். இம்போர்ட்டும் பண்றோம், ப்ரீடும் பண்றோம், ரெண்டுமே இருக்கு.
வீடு பண்றீங்க.
அது அப்படியே அதோடவே ரேட்டா?
இதோட என்ன ரேட் வருங்க?
இதோட 150 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கோம்.
அது அப்படியே அந்த இதோட அது அப்படியே அப்படியே நம்ம வீட்டு முன்னாடி தொங்க விட்ட மாதிரி
அதோட அந்த பாட்டிலோட.
அப்படி தொங்க விட்டுக்கலாம், நீங்க வச்சுக்கலாம், எப்படி வேணா வச்சுக்கலாம்.
சரி
எப்படி வேணா பண்ணிக்கலாம்.
இது வந்து உங்களுக்கு ஃபைபர் தான், கீழே விழுந்தா உடையின்ற பயம் கிடையாது, உடையாது.
சரிங்க.
கிளாஸ்னா உங்களுக்கு உடையின்னு பயம் இருக்கும், அதனால நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. இது ஒரு பயமும் கிடையாது.
இதெல்லாம் என்ன ரேட் வருங்க இந்த மாதிரி ஃபைட்டர்லாம்?
ஃபைட்டர் வந்து உங்களுக்கு 50 ரூபால இருந்து இருக்கிறேன். இப்ப நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா 100 ரூபா.
100 ரூபா.
ஆமா
சரி, ஓகேண்ணா. இதெல்லாமே கப்பீஸா?
ஆமா, கப்பீஸும் 50 ரூபால இருந்தே இருக்கு. இப்ப நீங்க பாக்குறது 150 ரூபா. இது வந்து அல்பினோ ஃபுல் ரேட்டுன்னு சொல்றது.
அதுக்குன்னா full rate.
Albino full rate AFRன்னு சொல்லுவோம்.
சரி சரி
இதுல கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. நம்ம ஒரு 50 வெரைட்டிஸ் பண்றோம்.
சரி. இது எத்தனை நாள் மட்டும் தாங்குங்க இப்படியே?
இந்த மாதிரி பேக்கிங்ல எங்களோட பேக்கிங் எப்பயுமே 3 நாள் தாங்க.
3 நாள் தாங்க. ஏன்னா நாங்க திருப்பூர் போறோம், இப்ப இங்கிருந்து வாங்கிட்டு போற மாதிரி இருந்ததுன்னா 3 நாள் அழகு.
3 நாள் தாங்க. 3 நாள் அழகா தாங்க, அழகா தாங்க, கன்ஃபார்மா 3 நாள் தாங்க.
சரி, ஓகேண்ணா. அப்படியே இதெல்லாம் பாத்துடலாங்க. இதெல்லாம் டெக்கரேஷன் உள்ள வைக்கிறதுங்களா?
அதாவது இதுக்கு ஃபுல்லாமே அக்வேரியம் பிளான்ட்.
Aquarium plant லில்லி.
இது லில்லி பிளான்ட், வாட்டர் lily சொல்லுவோம்ல, அந்த வாட்டர் லில்லி.
ஆமா. இது என்ன ரேட் வருங்க?
இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு. இது வாட்டர் லில்லி பார்த்தீங்கன்னா 50 ரூபா, 100 ரூபா. பெரிய பிளான்ட்னா 150 ரூபா.
இது நம்மகிட்ட மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 கலர் இருக்கு லில்லி
இதா இருக்கிற.
8 கலர் வச்சிருக்கீங்க.
பிளான்ட் மட்டுமே.
ஆமா,
சரி சரி.
மெரந்தா ப்ளூல இருந்து எல்லாமே நம்மகிட்ட
எப்படி இப்போ தொட்டி மாதிரி இதெல்லாம் வச்சுட்டோம்னா அது வாட்டி தளைஞ்சு பெருசா வந்துக்குமா?
அவுட்டோர்ல வைப்பாங்க. அவுட்டோர் பான் செட்டப் மாதிரி பண்றாங்கடா.
அவுட்டு. ஆமா
லில்லியை பொறுத்தவரை 90%
ஒரு இந்த ரோட்டோரத்துல டப்பு போட்டு விற்கிறாங்கடா.
ஆமா ஆமா,
அந்த டப்புல உள்ளக்க ஒரு தொட்டில மண்ணு போட்டு ஊட்டி வச்சுட்டீங்கன்னா போதும், அழகா வந்துடும்.
அது வாட்டுக்கு வந்துடும்.
எத்தனை?
அதே மாதிரி நம்ம அக்வேரியம் பிளான்ட் ஃபுல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அந்த இருக்கிற
சரி, பார்த்து பார்த்து.
பிளான்ட் டேங்க் செட் பண்றாங்கடா, அந்த அக்வேரியம் பிளான்ட் ஃபுல்லாமே நம்ம தான் தமிழ்நாடு முக்கால்வாசி நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாங்க. சரிங்க.
முக்கால்வாசி கடைக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, ஓகேண்ணா. இதுலயே பாத்தீங்கன்னா இது என்னமோ ஃபீடு மாதிரி வச்சிருக்கீங்க. இது என்ன ஐட்டம்?
இது வந்து ஓசன் ட்ரீட்டு ஆர்டிமியா ஃபிளேக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆர்டிமியான்னு சொல்லி பிரெயின் ஸ்ரிம்னு சொல்லுவாங்க. அதை ஃபிளேக்ஸ் பண்ணி வச்சிருப்போம். இது வந்து 100% நியூட்ரியன்ட் புரோட்டீன் கண்டென்ட் உள்ளது. அந்த கப்பியோட குட்டிகளுக்கு வந்தீங்கன்னா க்ரோத் நல்லா இருக்கும்.
ஆமா, growth நல்லா இருக்கு.
ஆமா, ஃபிஷ்ஷுக்கு க்ரோத் நல்லா இருக்கும்.
சரி
அதே மாதிரி ஃபார்ம் ஃபுட்டும் இருக்கு. நம்ம ஃபார்ம்ல யூஸ் பண்ற ஃபுட்டு, நம்ம ரெடி பண்ற ஃபுட்டு, இதுவும் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி. இது என்ன ரேட் வருது?
இது உங்களுக்கு 100 ரூபா பாக்கெட்டு.
100 ரூபாய்.
ஆமா,
சரி, ஓகே. இந்த மாதிரி வேணா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்களா?
டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம்.
டெலிவரியில உண்டுங்களா?
டெலிவரி.
தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே. அந்த லேடி வச்சிருக்காங்களா? ஒரே நிமிஷம். இது வந்து என்னன்னு சொல்லிருக்கீங்க?
இது வந்து culture, live culture. Live culture என்னன்னா, இப்போ பிறந்த பேபி வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாம இருக்கும். அதுகளுக்கு வந்து இந்த ஃபீட்னா கொடுத்தா சாப்பிடாது. அதுகளுக்கு இந்த மாதிரி இது வந்து வினிகர் ஈல்னு சொல்லுவோம். நம்ம கண்ணுக்கே தெரியாது, குட்டி குட்டி புழுவா இருக்கும்.
சரி,
இதை கல்ச்சர் பண்ணி நம்ம சிரஞ்சில் எடுத்து கொடுத்தோம்னா அந்த மீன் வந்து நல்லா க்ரோத் வரும்.
அது அப்படியே கொஞ்சம் கிராஸை காட்டுங்க.
இப்ப நிறைய பேர் பீட்டானா ப்ரீட் பண்ணுவாங்க. ப்ரீட் பண்ணி அந்த குட்டி வந்து கண்ணுக்கு தெரியாம இருக்கும். அதுக்கு என்ன ஃபீட் பண்ணு கொடுக்குன்னு தெரியாம அதை அப்படியே சாகடிச்சிருவாங்க. இந்த மாதிரி கல்ச்சர் பண்ணி கொடுத்தோம்னா மீன் சாகாது.
இந்த மாதிரி வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா, லைக் அதாவது அக்வேரியம் ரிலேட்டடா எது வேணாலும் நம்மகிட்ட வாங்கலாம்.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் எது வேணாலும் வாங்கி.
எல்லாமே நம்மகிட்ட உண்டு.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா?
இதா இருக்கு பாருங்க. இது வந்து மொய்னா தெரியுதா?
போயிட்டா.
பூச்சி தெரியுதா? இதுவும் அதே மாதிரி கல்ச்சர் பண்ணி குட்டிகளுக்கு ஃபீட் பண்றேன்.
சரி, ஓகே. நான் அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
நம்ம கான்டாக்ட் நம்பர் 7904487887.
சரிங்க.
மதுரை MN கப்பின் போடுங்க.
சரி, ஓகே.